தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்த இருக்கக்கூடிய அந்த தேர்வுக்காக நாம் வந்து தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்கிறோம். அலகு 8ல் இருக்கக்கூடிய திறனாய்வு முறைகள் குறித்து தொடர்ச்சியாக நம்ம வந்து உரையாடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நாம் வந்து விளக்க முறை திறனாய்வு குறித்து நாம் வந்து உரையாடலாம். விளக்கமுறை திறனாய்வு வந்து மிக ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு திறனாய்வு முறைமை. ஆரம்ப கட்டத்தில் நிறைய திறனாய்வாளர்கள் சரி, உரையாசிரியர்கள், அப்புறம் வந்து ஆய்வு செய்கிறவங்க, ஆய்வு என்பது என்ன அப்படின்னா விளக்கமாக ஒரு காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். இது ஒரு விதமான உத்தியாக பயன்படுத்தப்பட்டது. இப்போ ஒரு டெக்ஸ்ட்டை, ஒரு இலக்கியத்தை வாசிக்கிறோம் அப்படின்னா முதல்ல அதற்கான விளக்கத்தை அறிந்து கொண்டு அதற்கப்புறம் திறனாய்வுக்குள்ளே போய் அந்த விளக்கம் வெளிப்படுத்தக்கூடிய பல விஷயங்களை நம்ம தேடி பார்க்கறதாக நம்ம வந்து விரிவாக வாசிக்கிறோம். இதில் என்ன அப்படின்னா தீசு நடராசன் ஐயா அவர்கள் வந்து திறனாய்வு கலை நூலில் விளக்கமுறை திறனாய்வு குறித்து சில பதிவுகளை வந்து முன் வச்சிருக்கிறார். அதுக்கு உதாரணங்களோட அது குறித்து தான் இப்போ நம்ம வந்து உரையாடுவோம். ஒரு இலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா காலம், இடம் அப்படிங்கிற ஒரு தளம், டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு. அடுத்து வாசகர்களுடைய அந்த இலக்கியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய முறைமை, அறிதிறன், ஏற்பு முறைகள், இதை வச்சுக்கிட்டு தான், இதை எதிர்கொண்டு தான் இலக்கியம் வாழ்கிற திறமுடையது அப்படின்னு தொடக்கத்தில் குறிப்பிடுறார். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு குறிப்பிட்ட கலைஞனால் ஒரு இலக்கியமோ ஒரு படைப்பே வந்து உருவாக்கப்படுது அப்படின்னா அதனுடைய எல்லை, அளவு, இதை ஒரே ஒரு ஒற்றரை புள்ளியில வந்து முடித்து கொள்ளாமல் புதிது புதிதாக உயிர்க்கின்ற ஒரு அற்புதமான பண்பினை வந்து அது பெற்றிருக்கிறது அப்படின்னு. எது அப்படின்னா அந்த கலையோ இலக்கியம் வந்து பெற்று காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு புதிய புதிதாக வெவ்வேறு அர்த்தங்களை உருவாக்கி கொண்டே செல்வது. அந்த பொருள் நம்ம வந்து ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு அர்த்தப்படுத்திக்கிட்டே போறோம். இத்தகைய திறம் அதனுடைய உள்ளார்ந்த பண்புகளையும் சூழ் அமைவுகளையும் பொதிந்து கிடக்கிறது. அப்ப இந்த திறம் என்ன பண்ணுது அப்படின்னா அது அதுல இருக்கக்கூடிய அந்த இலக்கியத்தில் உள்ளார்ந்த பண்பு சூழமைவுல நிறைய விளக்கங்கள் பொதிந்து கிடக்கிறது. அப்ப பொதிந்து கிடப்பதை புரிந்து கொள்கிற போதுதான் அந்த கலைப்பொருள் தொடர்ந்து நுகரப்படுகிறது, வாழ்கிறது அப்படின்னு குறிப்பிடுறார். அப்ப ஒரு டெக்ஸ்டுக்குள்ள, ஒரு கலைக்குள்ள ஏற்கனவே பொதிந்து கிடக்கிறத வந்து புரிந்து கொள்கிற போது அந்த கலை என்ன அப்படின்னா தொடர்ந்து திரும்ப திரும்ப வாசிக்கப்படும், திரும்ப திரும்ப நுகரப்படும். அப்பதான் அந்த படைப்பு வந்து காலங்காலமா வாழ்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. தொடர்ச்சியாக இப்பொருள் இத்தன்மைத்தது, இதனால் கொல்லப்படுவது இது அல்லது அறியப்படுவது இது.
இந்த முறையில புதிய சூழலுக்கும் மாறிய தேவைக்கும் ஏற்ப ஒரு பொருளை சரியாக புரிந்து கொள்ளவோ அல்லது மேலும் கூடுதலாக அதனை அறிந்து கொள்ளவோ உதவுகின்ற வகையில் அந்த பொருளை வேறு சொற்களில், அதாவது ரீபர்சிங், மீளவும் சொல்லுகிறோம். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருளை சரியாக புரிந்து கொள்வதற்காக இன்னும் கூடுதலாக அந்த பொருளை உள்வாங்குவதற்காக சொற்களை வந்து மீள மீள அர்த்தப்படுத்துறதுக்காக நம்ம செய்கிறோம். இதுதான் என்ன அப்படின்னா விளக்க முறை அப்படின்னு அதுக்கு தெளிவாக வந்து ஒரு குறிப்பு கொடுக்குறாரு. அது வந்து இன்டர்பிரடேஷன் அப்படின்னு அது இதுதான் விளக்க முறை அப்படிங்கிறார். இது திறனாய்வு பண்போடு கூடிய புலப்பாட்டு முறை திறனாய்வு, கியூர் மேனிட்டிக்ஸ் அப்படின்னும் இதை அழைப்பாங்க அப்படிங்கிறார். அப்போ விளக்க முறை தான் புலப்பாட்டு முறை திறனாய்வாகும் இது சொல்லப்படுது அப்படின்னு. ஆனால் இது என்ன அப்படின்னா இந்த புலப்பாட்டு முறை திறனாய்வுன்னு சொல்லுகிற போது தத்துவவியலோட இதை வந்து தொடர்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றார். அப்ப ஒரு பொருள் சரியாக புரிந்து கொள்ளுது, அந்த பொருளை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அறிந்து கொள்வதற்கு, அதுல சொற்களை வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அந்த சொற்களுக்கான பொருளை கடத்திட்டு போறதுக்கு, இப்படியான பல விஷயங்கள் வந்து அப்படின்னா மீளவும் அர்த்தப்படுத்தி பார்க்கறதுக்கு இந்த விளக்க முறை திறனாய்வு வந்துங்கிறது ஒரு அடிப்படையான விஷயமாக பார்க்குறோம். லியோன் லெவி அப்படிங்கிற ஒரு திறனாய்வாளர், மேலை நாட்டு திறனாய்வாளர், இதுக்கு விளக்கம் கொடுக்குறார். ஒரு பொருள் அல்லது ஒரு அனுபவம் குறிப்பிட்ட ஒரு முறையில் அல்லது மொழி அமைப்பில் அமைந்திருக்குமானால், ஒரு பொருள் அல்லது ஒரு அனுபவம் ஒரு குறிப்பிட்ட முறைமையில ஒரு மொழியில அமைந்திருந்தால் அதன் மீது ஒளி பாய்ச்சி உண்மையையும் பல்வேறு பண்புகளையும் வேறு சொல் வடிவங்களில் அல்லது மொழி அமைப்பில் வெளிப்படுத்துவதுதான் விளக்கவியல் அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்றார் லியோன் லெவி வந்து சொல்றார். அதாவது இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்கணும். அதாவது ஒரு பணுவலுக்கு, அதாவது ஒரு டெக்ஸ்டுக்கு விளக்கமாக மாற்றாக அதனை சார்ந்ததாகிய இன்னொரு பணுவலை வந்து இந்த விளக்கம் கொடுக்கிறது. அதாவது ஆல்டர்னேட்டிவ் டெக்ஸ்ட், ஒரு டெக்ஸ்ட்டுக்கு இன்னொரு டெக்ஸ்ட். இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம்ல, உரைக்கு உரை அப்படின்னு பார்க்குறோம். ஒரு உரைக்கு விளக்கமாக இன்னொரு நூல் வந்திருக்கு. இப்படியா நிறைய ஆல்டர்னேட்டிவ் டெக்ஸ்டாக வந்திருக்கு. இதை தான் விளக்க முறை அப்படின்னு ஒரு கூடுதலாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதில் வந்து உரையாசிரியரிடமிருந்து ஒரு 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 சின்ன உதாரணத்தை வந்து தீசு நடராசன் அவர்கள் வந்து கொடுத்துருக்கிறாரு. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நிறுத்து அப்படின்னு ஒரு திருக்குறளை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறார். இது என்ன அப்படின்னா, இது குற்றம் தவிர்ந்தவர்களின் செல்வம் பற்றிய திருக்குறள் வாசகம். குற்றங்கடிதல்ல 1வது குறள் இது. 7 அல்லது 8 நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்த வாசகர்களுக்கு இந்த குறளினுடைய வாசகம் பொருள் சரிவர போய் சேராது என்று கருதிய பரிமேலழகர், ஏன்னா இது வந்து 2ஆம் நூற்றாண்டுலனா ஒரு 7, 8, 10 நூற்றாண்டுக்கு அப்புறம் இதே திருக்குறளை ஒருத்தங்க வாச்சாங்கன்னா அங்க சொல்லப்படக்கூடிய அந்த குறளுக்கான விளக்கம் இந்த காலத்துக்கு பொருந்தி வருமா அப்படின்னு யோசிச்ச பரிமேலழகர் என்ன பண்றாரு, இந்த இடைவெளியை இட்டு நிரப்புறார். இதுக்கு இணையான வேறொரு பணுவலை வந்து தன்னோட மொழியில கொடுக்குறார். அப்ப 2ஆம் நூற்றாண்டுல உருவான ஒரு திருக்குறள் 7, 8 நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒரு உரையாசிரியர் உரை எழுதுகிற போது அந்த காலத்துக்குரிய விளக்கத்தையும் அதற்கு அடுத்து வரக்கூடிய காலத்தில் புரிந்து கொள்வதற்கான விளக்கத்தையும் சேர்த்து அவர் புதிதாக சொல்றார். அவர் ஒரு விளக்கம் என்ன கொடுக்குறாருன்னா, மதமும் வெகுளியும் காமமும் ஆகிய குற்றங்கள் இல்லாத அரசரது செல்வம் அப்படின்னு கொடுக்குறார். மேல நீங்க என்னன்னா குற்றங்களை தவிர்ந்தவர்களில் செல்வன் கொடுக்கப்பட்ட அந்த விளக்கம் அடுத்து 7, 8 நூற்றாண்டுகளுக்கு பிறகு பரிமேலழகர் எழுதும்போது என்ன சொல்ற அப்படின்னா, மதமும் வெகுளியும் காமமும் ஆகிய குற்றங்களில் இல்லாத அரசரது செல்வம் மேம்பாட்டு நீர்மையுடையது அப்படின்னு சொல்றாரு. இது இப்படி சொல்லிட்டு இதுவும் போதாது அப்படின்னு கருதி இன்னும் கொஞ்சம் விளக்கத்தை கொடுக்குறாரு. கூடுதலா கருதி திரும்பவும் இன்னொரு விளக்கத்தை கொடுக்குறாரு. மதம் அப்படின்னா செல்வ களிப்பு. செல்வ களிப்புங்கிறது சிறியோருடைய செயல் ஆதலால் அளவிறந்த காமம் என்பது, அளவில்லாத காமம் என்பது சிறுமை எனப்பட்டது அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. அப்ப நீதி இல்லென செய்வித்தலான் இவற்றை கடிந்தார். செல்வம் நல்வழிப்பாடும் நிலைபேறும் உடைமையின் மதிப்புடைத்தென்பதாம் அப்படின்னு பரிமேலழகர் விளக்கம் கொடுக்கிறார். அப்ப 2ஆம் நூற்றாண்டு 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுல புரிந்து கொள்ளப்படுது. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உரையாசிரியர் வந்து சேர்த்து அடுத்து இந்த பொருளை வந்து எப்படி உள்வாங்கலாம் அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறார். இதனை தொடர்ந்து இவ்வாறு இத்தன்மைத்து இது என்ற முறையில் உரையாசிரியருடைய உரை பல சமயங்கள்ல விளக்க முறையாக தான் அமைந்திருக்கு. நம்மளே இப்ப பார்க்கிறோம், ஏதாவது ஒரு திருக்குறளா சங்க இலக்கிய உரையாசிரியர் கொடுக்குறாங்கன்னா அந்த பாடலுக்குரிய விளக்கம் கொடுப்பாங்க. தமிழ்ல வந்து உரையாசிரியர் வந்து ரொம்ப முக்கியமான பணியை வந்து பங்களிப்பை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அது எல்லாம் விளக்க முறை சார்ந்ததாகவே அமைகின்றது அப்படின்னு ஐயா அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. உரை அப்படின்னா கமெண்ட்ரி. இந்த உரை அப்படிங்கிற ஒண்ணு தோன்றியதற்கு விளக்கம் சொல்லுதல் தான் நோக்கம் அப்படின்னு தொல்காப்பியம். இதுக்கு வந்து சான்று வந்து தொல்காப்பிய மரபியல்ல இருந்து ஒண்ணு கொடுத்துருக்கிறார். சூத்திர உட்பொருள் அன்றியும் யாப்புற இன்றி அமையாது ஏய்பவை எல்லாம் ஒன்ற உரைப்பது உரை எனப்படுமே அப்படின்னு தொல்காப்பியத்துல பொருளதிகாரத்துல மரபியல்ல 649வது நூற்பா. அதாவது சூத்திரம் கூறுகின்ற உட்பொருளை எடுத்து கூறுதல் மட்டுமல்லாம பொருளுக்கு ஏற்ற இன்றியமையாத செய்திகள் அனைத்தையும் கொண்டு நீங்க பொருள் விளக்கத்தை எடுத்துரைக்கலாம். நேரடியா ஒரு மூல ஆசிரியன் சொன்னது மட்டும் இல்லாம கூடுதலாக அந்த காலத்துக்கு பொருந்தி இன்னும் சில உரைகளை கூட்டி நீங்க வந்து சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு உரையாசிரியர் பணியாக பார்க்குறோம். ஏன்னா உரையாசிரியர்கள் முதல் திறனாய்வாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குறிப்பாக என்னன்னா விளக்க முறையில அவங்க பங்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பங்காக பார்க்குறோம். அடுத்து அதனோட தொடர்ச்சியா தெற்றென ஒரு பொருள் ஒற்றுமை கொழி துணிவோடு நிற்றல் அப்படின்னு தொல்காப்பியம் அடுத்து சொல்லுது. இதுக்கு உரை இலக்கணத்திற்கு உரியதாக பேசப்படினும் இலக்கியத்திற்கும் இது பொருந்தும். குறிப்பாக சொல்லுக்கு சொல் விளக்கம் தருதல், அதாவது கண்ணளித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுக்கு சொல் விளக்கம் தருதல், பொழிப்புரை தருதல் பற்றியும் இது வந்து விளக்கம் கொடுக்குது தொல்காப்பியம். அதாவது வந்து ஒவ்வொரு சொல்லுக்கும் விளக்கம் கொடுக்கிறது, அப்புறம் வந்து அந்த பாடலுக்கோ நூறுப்பாவுக்கோ பொழிப்புரையாக விளக்கம் கொடுக்கிறது. அப்ப விளக்கமுறை தன்மையில் அமைந்த உரையுடைய பண்புகளையும் பயன்களையும் யாரெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க, யாருடைய இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் உரையோட பண்புகள் அப்படின்னா, ஒன்று அடியாருக்கு நல்லார், ரெண்டு பரிமேலழகர், அப்புறம் நச்சினார்க்கினியர். இது மட்டும் இல்லாம திருவாய்மொழி ஈட்டுரைகளிலிருந்தும் பிறவற்றிலிருந்தும் அறியலாம். அப்ப விளக்கமுறை தன்மையில் அமைந்த உரை பண்புகளையும் பயன்களையும் யாற்றிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னா அடியாருக்களுடைய உரையில நம்ம தெரிஞ்சுக்கலாம். பரிமேலழகர்ல நச்சினார்க்கினியர், திருவாய்மொழி ஈட்டுரைகள் பண்ணி ஆட்கள்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இதுல என்னன்னா இவங்க தான் விளக்கமுறை தன்மையிலிருந்த உரையுடைய பண்பையும் பயனையும் வந்து பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அடுத்து தமிழ்ல காணப்படக்கூடிய உரைகள் மூன்று முக்கியமான பணிகளை செய்கின்றன அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறார் தீசு நடராசனையா வந்து மூணு முக்கியமான பணியை செய்யுது. ஒன்று, முதல் பணி என்ன அப்படின்னா தமிழ்ல காணப்படக்கூடிய உரைகள் எல்லாமே நூல்களுக்கும் படிப்பவர்களுக்கும், அதாவது வாசகர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை நீக்குவதற்கு முயல்கின்றன. அப்ப டெக்ஸ்ட், நூலு, படைப்பு, வாசகன், இந்த ரெண்டு பேருக்குமான இடைவெளியை வந்து இந்த உரைகள் வந்து குறைக்குது. அப்ப ரொம்ப நெருக்கமாகிறது, அந்த படைப்புக்கும் படைப்பாளனுக்கும் நெருக்கமாக இந்த உரை விளக்கம் வந்து ஒரு வாசகனை கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா கல்வி சார்ந்த போதனை நிலையில், அதாவது குரு சீடன் முறையில விளக்கம் தர முயல்கிறது உரை. ரெண்டாவது உரையுடைய மிக முக்கியமான ஒரு பணி என்ன அப்படின்னா ஒரு ஆசிரியன் குரு சீடன் அடிப்படையில அதுக்கு விளக்கம் தர முயலுது. இது இல்லாம மூன்றாவதாக என்ன அப்படின்னா தம்முடைய அறிவு திறனையும் தமது நோக்கத்தினையும் வெளிப்படுத்தி கொள்ள முயலுது. இப்ப இந்த மூன்று விஷயங்கள் வந்து உரையில வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. முதல் இரண்டை ஏற்கனவே குறிப்பிட்டபடி இலக்கிய உரையில பல விஷயத்துல நம்ம பார்க்க முடியும், இலக்கிய உரைகள் வாயிலாக நம்ம பார்க்கணும். மூன்றாவதை எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா திருவாய்மொழிக்கு எழுந்த பெரியவாச்சான் பிள்ளை, நம்பிள்ளை முதலியோருடைய ஈட்டுரைகளையும் சிவஞான போதம் முதலிய பிற நூல்களுக்கு எழுந்த உரைகளையும் இதை பார்க்க முடியுங்கிறார். அப்ப உரையில அறிவுத்திறனையும் நோக்கத்தையும் வெளிப்படுத்திக் கொள்ள முயலுகிற விஷயத்தை திருவாய்மொழி அப்புறம் வந்து சிவஞான போதம் இந்த நூல்களுக்கு எழுதப்பட்ட உரைகள் வந்து நம்ம பார்க்க முடியுங்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இது. அப்போ தமிழில் காணப்படக்கூடிய உரைகள் வந்து இந்த மூன்று முக்கியமான பணியை செய்யுது. ஒன்று, நூல்களுக்கும் படிப்பவர்களுக்கும் உள்ள இடைவெளியை நீக்குது. கல்வி சார்ந்த போதனையில் குரு சீடன் முறையில் விளக்கம் முற்படுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வந்து உள்வாங்குறோம். அடுத்து பொதுவாகவே விளக்கம்ங்கிறது எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்காது, அது வந்து ஒரு வளர்நிலை தன்மை உடையது அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து நம்ம எப்பயும் மறந்துடக்கூடாது. எப்பயுமே விளக்கம்ங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், அது வளர்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று, படைப்புடைய பண்பு வழியாக மாறும், விளக்கம் கூற முயல்கின்றவரின் நோக்கத்தின் அடிப்படையில் மாறும். நான் வந்து ஒரு டெக்ஸ்டை படிக்கிறேன், அப்போ அந்த விளக்கத்தை நான் எப்படி சொல்கிறேனோ என்னுடைய நோக்கம் எப்படியாக அமைஞ்சிருக்கு, எப்படி சொன்னால் வந்து அதன் அடிப்படையில் மாறும். அப்புறம் வந்து பயிற்சி. நாலாவது என்ன அப்படின்னா அவருடைய மொழி வளம், அவருடைய லாங்குவேஜ் ஸ்கில், அது வழியாக அவர் வந்து விளக்கி சொல்லலாம். அஞ்சாவது என்ன அப்படின்னா விளக்கம் யாருக்காக என்னக்கூடிய பார்வை, யாருக்கு இந்த விளக்கத்தை சொல்றீங்க அதை பொறுத்து, இதன் அடிப்படையில் விளக்கம் மாறிக்கிட்டே இருக்கும். ஒன்று, படைப்புடைய பண்புகள் அடிப்படையில் விளக்கம் மாறும், விளக்கம் கூற முயல்கிறவருடைய நோக்கத்தை அடிப்படையில் விளக்கம் மாறும், பயிற்சி அடிப்படையில் மாறும், பயிற்சி பண்ண பண்ண அவரின் மொழி வளம் அடிப்படையில் மாறும், விளக்கம் யாருக்காகன்ற வழியில மாறும். அப்போ குறிப்பிட்ட எந்த விளக்கமும் ஏற்புடைய ஒன்றாக பலராலும் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அப்பதான் அந்த விளக்கம் உண்மையானதாக கருதப்படக்கூடும். தமிழ் இலக்கியங்களுடைய உரைகள் மேற்கூறிய பண்புகளை பெற்றிருக்கின்றன அப்படின்னு இது வந்து லெவி அவர்களுடைய அந்த சிந்தனை இது. அப்போ தமிழ் இலக்கியங்களுடைய உரைகள் எல்லாம் இந்த பண்புகளை உடையதாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஏன்னா விளக்க முறைங்கிறது ஏற்கனவே சொன்னது போல ஒரு நிகழ்வு அல்லது ஒரு நூல் சரியாக புரியவில்லை என்ற நிலையிலும் மேலும் திரும்ப திரும்ப அறியப்பட வேண்டும் என்ற நிலையிலும் ரொம்ப ரொம்ப இன்றியமையாததாக அமைகிறது. புதிர் என்னும் இருட்குகை என்னும் வர்ணிக்கப்படுகிற மனசுடைய ஆழங்கள்ல நிழலாடுகின்ற தோற்றங்களின் உண்மைகளை ஆராய்வதில் விளக்க முறைங்கிறது ஒரு சிறப்பான இடத்தை பெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப திரும்ப திரும்ப அதனுடைய அந்த விளக்கத்தை நான் வந்து தெரிந்து கொள்வது வரைக்கும் உண்மைகளை ஆராய்வதற்கும் இது வந்து விளக்க முறை பயன்படுது. குறிப்பா உளவியல் பகுப்பாய்வுல சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து இதை வந்து பேசுறார், இந்த விளக்க முறையை வந்து அதிகமாக பயன்படுத்துறாரு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன்னா உள்ளத்துடைய அடுக்குகளை பல்வேறு கோலங்கள்ல குறிப்பா மனித நடத்தைகளுடைய வித்தியாசமான சில நிலைகளை தன்னுடைய கோணத்திலிருந்து விளக்குவதற்கு ஃப்ராய்டுக்கு இந்த விளக்க முறை திறனாய்வு ரொம்ப அடிப்படையாக அமைஞ்சதுன்னு குறிப்பிடுறாங்க. ஏன்னா கனவு, அந்த கனவுகளுடைய உட்பொருளை விளக்குவதற்கு அவர் கையாண்ட உத்தி, இதெல்லாம் விளக்கம் வந்து ரொம்ப பயன்படுது. அவருக்கு வந்து இந்த விளக்க முறை தான் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது. அதே மாதிரி தனி மனிதனுடைய விருப்பங்கள், நடைமுறையில சமுதாய நிர்பந்தங்கள்ல காரணமா குறிப்பாக நிறைவேறாத போது, அதாவது தனி மனிதனுடைய விருப்பம் நடைமுறையில சமுதாய நிர்பந்தல் காரணமாக நிறைவேறாம இருக்கிற போது அது என்ன பண்ணும் அப்படின்னா தனக்கான வடிகாலை தேடி போகும்போது கனவுகள்ல அதை பல வடிவங்கள்ல வெளிப்படுவதாக அவர் விளக்குறார். அப்ப நீங்க வந்து யதார்த்தமாக சில விஷயங்களை வந்து ஆசைகள் விருப்பங்கள் வந்து நிறைவேறாம இருக்கிற போது அதை நிறைவேற்றுறதுக்கு என்ன வடிகாலை தேடும் போது அதுதான் கனவுல வந்து வெவ்வேறு வடிவங்கள்ல வருது அப்படின்னு அவர் விளக்கி சொல்றார். அப்ப கனவுகளுடைய விவரங்கள் வந்து நேரடியானவை இல்லை, வெவ்வேறு வடிவங்களாக, படிமங்களாக, குறியீடுகளாக, அடிமனத்துல வித்தியாசப்பட்ட அதாவது வெளிப்பாடுகளாக அவ வந்து வெவ்வேறு தோற்றத்துல மாறிக்கிட்டே இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னா அப்ப அந்த கனவு அந்த தனி மனித நடத்தையோடு தொடர்பட்டிருக்கிற தன்மை, அவற்றுடைய உண்மையான பொருள்களை தேடி கண்டுபிடிப்பதற்கு ஃப்ராய்டுடைய விளக்கவியலை ஃப்ராய்டு வந்து பயன்படுத்துறார். இதெல்லாம் வந்து விளக்கி சொல்றதுக்கு மனசுடைய மூன்று அடுக்கு, எப்படி வந்து கனவு பற்றியான விளக்கம், ஏன்னா கனவு பற்றி விளக்கம்னே ஒரு புத்தகம் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து எழுதியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் சொல்வதற்கு இந்த விளக்கவியல் முறை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில தான் கவிதையும் ஒரு வகை கனவு தான் அப்படின்னு கருதுகிற ஃப்ராய்டியவாதிகள் இலக்கியத்தை உளவியல் பகுப்பாய்வு முறையில் விளக்கி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அப்போ ஃப்ராய்டு வந்து விளக்க முறை வந்து ரொம்ப தெளிவாக வந்து பயன்படுத்திருக்கிறார். அப்போ இலக்கியம்ங்கிறது அடிப்படையில் ஒரு கலைஞனுக்கும் சுவைஞனுக்கும், அதாவது வாசகனுக்கும் இடையிலான ஒரு வகையான ஒரு தகவலியல் செயல்பாடு தான். அப்போ அந்த கலைஞன் என்ன பண்ணுறான், அதில் வந்து குறியீட்டு வடிவமா, படிமமா, உருவகமாக அதை வெளியிடுறான். அப்போ திறனாய்வுக்கு இங்கே வேலை வந்துருச்சு. அப்போ இலக்கியத்தில் நேரடி தெரிநிலை பண்புங்கிறது முடிந்து உருவகம், படிமம், குறியீடு இது இடம்பெறுகிற ஒரு குறுநிலை பண்பு தொடங்குகிற போதுதான் திறனாய்வுங்கிறது தலைகீழ் வரிசையில குறிப்பாக தோன்றுவற்றை தெரிநிலையாக புலப்படுத்த வேண்டும் அப்படின்னு விளக்கி சொல்லுது. அப்ப ஒரு பொருளை பொதிந்து வைக்கிறது உருவகம்னா விளக்கமுறை திறனாய்வு என்ன செய்யுது என்னது, இதுக்கு மாறாக பொதிந்து கிடப்பதை வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்லுது. நீங்க ஒரு படைப்புக்குள்ள டெக்ஸ்ட்டுக்குள்ள நிறைய பொதிந்து கிடக்குதுன்னா அதுக்கு பொதிந்து கிடக்கிறத வெளிப்படுத்தி காட்டுறதா விளக்க முறை. Interpretation is metaphor in the reverse orders அப்படின்னு விளக்கம் சொல்றாங்க. உருவகமும் விளக்கவியலும் ஒரே தகவலியல் முறையின் இருவேறு சொற்கள் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. உருவகம்ங்கிறது இலக்கியத்துல பொதிந்திருக்கக்கூடிய உள் பொருள்களுடைய ஒரு வகையை குறிக்கிறது அப்படின்னு நீங்க அர்த்தப்படுத்துறீங்கன்னா, விளக்கவியல் என்கிறது வாசிப்பு முறையோடைய ஒரு வகையை குறிக்கிறது. ரெண்டுமே ஒன்றை ஒன்று ஒளியிட்டு கொள்கின்றன அப்படின்னு பால் ஷெஷான் அப்படிங்கிறவர் ரொம்ப தெளிவாக இதுக்கு வந்து விளக்கி சொல்றார்.
அப்போ விளக்க முறை இலக்கியத்துடைய பொருளை, இதுதான் ரொம்ப இறுதி பகுதி, முக்கியமாக நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறது. இலக்கியத்துடைய பொருளை, இலக்கியத்துடைய பல்வேறுபட்ட பண்புகளை தெளிவுபடுத்துறதான் விளக்க முறை. அதே மாதிரி இதில் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, புதியன தோற்றுவிக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததாகவும், இலக்கிய ஒரு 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 குறிப்பிட்ட இலக்கியத்துடைய தன்மைகளையும் தகுதிகளையும் வெளிப்படுத்தக்கூடிய திறன் பெற்றதாகவும் இது அமைகிறது. அப்போ விளக்க முறையுடைய தன்மையும் பாணியும் இலக்கிய அணுகுமுறைகளுடைய தன்மைக்கு ஏற்ப அமையக்கூடும் அப்படிங்கிறதும், பொத்தாம் பொதுவான முறையிலும் இலக்கிய விளக்கம் அமையக்கூடும் என்பதும் ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ நம்ம ஒரு டெக்ஸ்ட்டுக்குள்ள எப்படி வந்து ஒரு விளக்கத்தை வந்து பொதிந்து கிடக்கூடிய விளக்கத்தை எப்படி உள்வாங்கணும், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான திறன்கள் என்னவாக இருக்குது அப்படிங்கிறத இந்த விளக்க முறை திறனாய்வு மூலமாக நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா உரையாசிரியர்கள் வந்து நிறைய உரையாசிரியர்கள் இந்த விளக்க முறையை பயன்படுத்தி தான் நிறைய டெக்ஸ்ட்டுக்கு வந்து நிறைய பணுவலுக்கு உரை எழுதுனாங்க. இப்போவும் அது தொடருது. இப்போ வந்து இந்த காலத்துலேயும் ஒரு பாடலுக்கு பொருள் சொல்வது, விளக்கி சொல்வதுங்கிறது இது அந்த சொல்கிற முறையில் மாறுறதா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு 5 விஷயத்தை பார்த்தோம். அந்த அடிப்படையில் இந்த விளக்கமுறை திறனாய்வு ரொம்ப முக்கியமான ஒரு திறனாய்வு. தொடர்ந்து படிங்க. அடுத்த ஒரு திறனாய்வு முறைமையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.